கலித்தொகை - முல்லைக் கலி கழுவொடு சுடு படை சுருக்கிய தோற்கண் இமிழ் இசை மண்டை உரியொடு தூக்கி ஒழுகிய கொன்றை தீம் குழல் முரற்சியர் வழூஉச்சொற் கோவலர் தத்தம் இன நிரை பொழுதொடு தோன்றிய கார் நனை வியன் புலத்தார் அவ்வழி நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்றுச் சிலைப்பவை மண்டிப் பாய்பவையாய் துளங்கு இமில் நல் ஏற்றினம் பல களம் புகும் மள்ளர் வனப்பு ஒத்தன. தாக்குப தம்முள் பெயர்த்து ஒற்றி எவ் வாயும் வை வாய் மருப்பினான் மாறாது குத்தலின் மெய் வார் குருதிய ஏறு எல்லாம் பெய் காலை கொண்டல் நிரை ஒத்தன. அவ் ஏற்றைப் பிரிவு கொண்டு இடை போக்கி இனத்தொடு புனத்து ஏற்றி இரு திறனா நீக்கும் பொதுவர் உரு கெழு மா நிலம் இயற்றுவான் விரீ திரை நீக்குவான் வியன் குறிப்பு ஒத்தனர். அவரை கழல உழக்கி எதிர் சென்று சாடி அழல் வாய் மருப்பினால் குத்தி உழலை மரத்தைப் போல் தொட்டன ஏறு தொட்டதம் புன்வார் குருதியால் கை பிசைந்து மெய் திமிரி தங்கார் பொதுவர் கடலுள் பரதவர் அம்பி ஊர்ந்தாங்கு ஊர்ந்தார் ஏறு ஏறு தம் கோலம் செய் மருப்பினால் தோண்டிய வரிக்குடர் ஞாலம் கொண்டு எழுவும் பருந்தின் வாய் வழீஇ ஆலும் கடம்பும் அணிமார் விலங்கிட்ட மாலை போல் தூங்கும் சினை. ஆங்கு தம் புல ஏறு பரத்தர உய்த்த தம் அன்பு உறு காதலர் கை பிணைந்து ஆய்ச்சியர் இன்புற்று அயர்வர் தழூஉ முயங்கிப் பொதிவேம் முயங்கிப் பொதிவேம் முலைவேதின் ஒற்றி முயங்கிப் பொதிவேம் கொலை ஏறு சாடிய புன்னை எம் கேளே. பல் உள் தயிர் கடையத் தாய புள்ளி மேல் கோல் ஏறு கொண்டான் குருதி மயக்குற புல்லல் எம் தோளிற்கு அணியோ எம் கேளே. ஆங்கு போர் ஏற்று அருந் தலை அஞ்சலும் ஆய்ச்சியர் காரிகைத் தோள் காமுறுதலும் இவ் இரண்டும் ஓராங்குச் சேரல் இலவோ எம் கேளே. கோல் ஏறு கொண்டான் இவள் கேள்வன் என்று ஊரார் சொல்லும் சொல் கேளா அலை மாரி யாம் வரும் செல்வம் எம் கேள்வன் தருமோ எம் கேளே. ஆங்க அருந்தலை ஏற்றொடு காதலர் பேணி சுரும்பு இமிர் கானம் நாம் பாடினம் பரவுதும் ஏற்றவர் புலம் கெடத் திரை கொண்டு மாற்றாரைக் கடக்க எம் மறம் கெழு கோவே. மழை பெய்து நனைந்த அகன்ற மேய்ச்சல் நிலத்திற்கு மாலை நேரத்தில் கோவலர்கள் தங்கள் மாட்டு மந்தைகளுடன் வந்தனர். அவர்கள் கழுவு கோல்களையும் மாடுகளை விரட்டும் குச்சிகளையும் தோள்பையில் செருகி வைத்திருந்தனர். பால் கறக்கும் பாத்திரத்தையும் தயிர் போன்றவற்றை தூக்கிச் செல்லும் உறியையும் தோளில் தூக்கிக் கொண்டு வந்தார்கள். இனிமையான கொன்றைக் குழலை ஊதிக்கொண்டே வழக்கம்போல் சற்றுப் பிழையான வட்டாரச் சொற்களைப் பேசிக் கொண்டு வந்தனர்.
அப்போது சில காளைகள் மண்ணைக் கிளறி தூக்கின, சில நிலத்தை காலால் உதைத்தன, சில ஒன்றுக்கொன்று எதிர்த்து சீறின, சில வேகமாகப் பாய்ந்தன. இப்படி அசையும் திமில்களையுடைய வலிமையான காளைகள் பலவும் களத்தில் இறங்கும் மல்யுத்த வீரர்களைப் போல கம்பீரமாகத் தோன்றின. அவை ஒன்றுக்கொன்று மோதி விலக்கி கூர்மையான கொம்புகளால் விடாமல் குத்தின. இதனால் உடலெல்லாம் இரத்தம் வழிய அந்த காளைகள் மழை பொழியும் மேக கூட்டங்களைப் போலக் காட்சியளித்தன. அந்த காளைகளை இடையர்கள் தனியே பிரித்து அவற்றின் நடுவில் புகுந்து தங்கள் இன மந்தைகளுடன் மேய்ச்சல் நிலத்தில் சேர்த்து இரண்டு பிரிவுகளாக பிரித்தனர். இவ்வாறு செய்யும் இடையர்கள் பெரிய உலகைப் படைக்கும் பிரம்மனையும் பரந்த கடலை அலைகளாகப் பிரிக்கும் வருணனையும் போல பெரிய செயலைச் செய்பவர்களாகத் தோன்றினர். ஆனால் அந்த காளைகள் தங்களை அடக்க வந்த இடையர்களை கால்கள் பிசறும்படி மிதித்து எதிர்த்துச் சென்று தாக்கி தீப்பிழம்பு போன்ற கூர்மையான கொம்புகளால் குத்தி அவர்களை ஒரு கழல் மரத்தைப் போல் அலைக்கழித்து காயப்படுத்தின. காளைகளால் குத்தப்பட்டதால் ஏற்பட்ட புண்களிலிருந்து வழியும் இரத்தத்தால் கைகளை நனைத்து உடலெங்கும் பூசிக்கொண்ட இடையர்கள் மனம் தளராமல் கடலில் பரதவர்கள் படகை ஓட்டுவது போல அந்த காளைகளின் மீது ஏறி அடக்கினர். காளைகள் தங்கள் கூர்மையான கொம்புகளால் குத்தி வெளியே இழுத்த குடல்கள் கீழே கிடந்தவற்றை நிலத்திலிருந்து எடுத்து மேலே பறந்த பருந்துகளின் வாயிலிருந்து தவறி விழுந்து ஆத்தி மலர்களும் கடம்பு மலர்களும் கலந்து கட்டப்பட்ட மாலைகள் போல மரக்கிளைகளில் தொங்கின. இவ்வாறு தங்களின் நாட்டு காளைகளை அடக்கிய தங்கள் அன்புக்குரிய காதலர்களின் கைகளை பிணைத்து கொண்டு ஆய்ச்சியர் மகிழ்ச்சியுடன் தழுவு விளையாட்டில் ஈடுபட்டனர். இறுக அணைத்துக் கொள்வோம் இறுக அணைத்துக் கொள்வோம் மார்பகம் வருடும்படி அணைத்து இறுக அணைத்துக் கொள்வோம் என்று பாடினர். அப்போது ஒரு ஆய்ச்சி மற்றொரு ஆய்ச்சியிடம், எம் தோழியே, கொலை செய்யும் காளை குத்தியதால் ஏற்பட்ட புண்ணின் இரத்தம் பலமுறை தயிர் கடைந்ததால் பால் புள்ளிகள் படிந்த எங்கள் தோளில் பட அந்த கொடிய காளையை அடக்கியவன் எங்களை தழுவுவது எங்கள் தோளுக்கு ஒரு அணிகலன் ஆகாதோ என்கிறாள். அதற்கு மற்றொரு ஆய்ச்சி, எம் தோழியே, போரிடும் காளைக்கு அஞ்சுவதும் ஆய்ச்சியரின் அழகிய தோளை விரும்புவதும் ஆகிய இரண்டும் ஒரே நேரத்தில் நிகழ முடியாதவை அல்லவா என்று கேட்கிறாள். மற்றொரு ஆய்ச்சி, எம் தோழியே, கொலை செய்யும் காளையை அடக்கியவனே இவளுக்கு கணவன் என்று ஊரார் சொல்லும் புகழுரையைப் பெறாமல் வெறுமனே தயிர் விற்று நாங்கள் வாழ்வதற்குத் தேவையான செல்வத்தை எங்கள் கணவன் தர முடியுமா என்று கேட்கிறாள்.
இவ்வாறு வண்டுகள் ஒலிக்கும் இந்த முல்லை நிலக்காட்டில் கொடிய காளைகளை அடக்கிய தங்கள் காதலர்களை புகழ்ந்து ஆய்ச்சியர் பாடினர். மேலும் பகைவர்களின் நாடுகள் அழியும்படி அவர்களிடம் திறை பெற்று பகைவர்களை வெல்லும் எங்கள் வீரமிக்க மன்னனே, நீ வாழ்க என்றும் வாழ்த்தி பாடினர். சுருக்கம்: மழை பெய்த நிலத்தில் இடையர்கள் ஆக்ரோஷமான காளைகளை அடக்க முற்பட்டனர். காளைகள் கடுமையாகச் சண்டையிட்டு இடையர்களை காயப்படுத்தினாலும் மனம் தளராத இடையர்கள் அவற்றை வீரத்துடன் அடக்கினர். தங்கள் காதலர்களின் இந்த சாகசச் செயலைக் கண்டு ஆய்ச்சியர் பெருமிதம் கொண்டனர். காளை அடக்கியவனே கணவன் என்ற புகழும் அது தரும் காதலும் தங்களின் சமூக அங்கீகாரத்திற்கு அவசியம் எனப் பாடி மன்னனையும் வாழ்த்தி முல்லை நில வீரத்தையும் காதலையும் கொண்டாடினர். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.